அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடகராசியின் அதிபதி சந்திரன் என்பதனால கடகராசி அன்பர்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க கிட்ட இருக்கிற மிகப்பெரிய பலம் பலவீனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மென்மையான குணம்தான். இது ஒரு சில இடத்துல நன்றாக இருக்கும், ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மென்மையான குணமே ஒரு சில இடத்துல பிரச்சனையாக மாறிடும். அதே மாதிரி கொஞ்சம் சென்டிமெண்ட் பார்க்குறவங்களா இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா ஜூன் 21லேருந்து ஜூலை 22 வரையில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. தமிழ் மாதத்தில் பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்களாக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா தெய்வ பக்தி நிறையா இருக்கும். பெரியவங்களை மதிக்கிறது, அந்த மரியாதை, குழந்தைங்க மீது வச்சிருக்கிற அன்பு, இதில் எந்த குறையுமே உங்ககிட்ட சொல்ல முடியாது. அதே மாதிரி சமுதாயத்தின் மீது ஒரு மதிப்பு, பயம் இதெல்லாம் நிறைந்தவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரிய தியாகிகள் கூட இவங்களை சொல்லலாம். அந்நியருக்காக அதிகம் தியாகம் செய்யக்கூடியவங்க. அதே மாதிரி குடும்பத்துக்காக அதிகம் உயிரையே கொடுக்கக்கூடிய ஒரு ஜீவன் அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்களாக இருப்பாங்க. குரலை உயர்த்தி பேசுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. அது எந்த அளவுக்கு அப்படின்னா குடும்பத்தில் சத்தமாக பேசுறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி சொன்னால் சொன்னது தான், அதுக்கப்புறம் அதை மாற்றிக்கவே மாட்டாங்க. பிரம்மனாலே கூட அது முடியாதுன்னா முடியாது தான் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கடகராசி அன்பர்கள் ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் அதை மாற்றிக்கவே மாட்டாங்க. ஒரு சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா திடீர்னு கோவப்படுவாங்க. அதே மாதிரி அடுத்த செகண்டே அது தப்புன்னு தெரிஞ்சுன்னா உடனே அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கவும் தயங்க மாட்டாங்க இந்த கடகராசி அன்பர்கள். ஒரு ஆண்டு கூட ஒரு சிலத்துக்கிட்டலாம் அவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு ஆண்டு கூட பேசாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்கள் செய்வாங்க. அதை தவிர அடித்தடி இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு காட்டவே தெரியாது. ரொம்ப அமைதியானவங்க தான். வெறுப்பை கூட ரொம்ப அமைதியாக தான் காட்டுவாங்க. சின்ன விஷயத்தை கூட பெரிதாக ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க பார்த்திங்கன்னா பழகிறதுக்கு ரொம்ப சிரமமானவங்களாக இருந்தாலும் கூட உங்களை பழகிட்டோம் அப்படின்னா அவங்கள விட்டு பிரியறதுக்கு மனசே இருக்காது. 12 ராசிகள்லேயும் அதிக அளவு நேர்மையாகவும் விசுவாசமாகவும் உண்மையாகவும் வாய்மையாகவும் இருக்கக்கூடியவங்கன்னா அது நம்மளுடைய கடகராசி அன்பர்களை சொல்லலாம். சட்டுன்னு யாருக்கிட்டையும் ஒட்டிக்குவாங்க. ஆனால் உயிருக்கு உயிராக பழகிட்டோம் அப்படின்னா உங்களை விட்டு பிரியறதுக்கு மனசே வராது. நீங்கள் பார்த்த நண்பர்கள் வகையிலையோ அல்லது உறவினர்கள் வகையிலையோ யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பழகிட்டு அவங்கள விட்டு பிரிய முடியாமல் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் வரப்போகுது, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கடகராசிக்கு உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் மிகவும் அனுகூலமான பலனை பெற்றுத்தர இடத்துல இருக்கிறார். அதனால் நீங்கள் இந்த வாரத்தில் உங்கள் தொழிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி எந்த ஒரு முயற்சிகள் செய்தீங்கனாலுமே அது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். உங்களுடைய கடினமான உழைப்பு இருந்தது அப்படின்னா அதற்கேற்ற நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. அதே மாதிரி எளிதாக செய்து முடிக்கிற ஒரு திறமையும் இந்த டைம் இருக்கும். ரொம்ப நாளாக செய்ய முடியாது ஒதுக்கி வச்சிருந்த ஒரு வேலையை கூட இந்த டைமு செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். மனதில் இருந்த அந்த தயக்கம், பிரச்சனை, இந்த பயம் இது எல்லாமே படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். ரொம்ப தைரியமாகவும் ரொம்ப தன்னம்பிக்கையாகவும் நீங்கள் செயல்படுவீங்க. அதனால் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே ஒவ்வொரு செயலுமே இந்த டைமும் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு ஆதாயமும் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற கூடுதலான பொறுப்புகள்லாம் இந்த டைமு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. வர வேண்டிய பணம் கரெக்டான டைமில் வந்து சேரும். குடும்பத்துலேயும் கூட ரொம்ப மகிழ்ச்சியான சூழ்நிலை இந்த டைமு காணப்படும். சுப காரியங்கள்லாம் இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. இந்த கடகராசி அன்பர்கள் நீண்ட நாளாக வரன் தேடிட்டு இருக்கீங்க, நல்ல ஒரு வரன் அமையலை அப்படின்னா இந்த டைமு முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகமெல்லாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமையும். அதே மாதிரி உங்களுடைய சகோதரர்கிட்ட கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இதனால் வரைக்கும் இருந்திருக்கும். ஒருவருக்கொருவர் மனஸ்தாபம் கூட ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே மாறி உங்களுடைய சகோதரர்கள் மூலமாக கூட இந்த டைமு ஏதாவது ஒரு உதவி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இது எல்லாம் சரியாகி ரொம்ப ஒற்றுமை நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு எந்த ஒரு வேலையுமே ரொம்ப எளிதாக செய்து முடிச்சுட்டு மற்றவங்க மத்தியில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. இந்த பாராட்டு கூட கொஞ்சம் போராடி தான் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. சக கலைஞர்கிட்ட பேசும்போது இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம். சக கலைஞர்கிட்ட பகைத்து கொள்ளவும் வேண்டாம். கொஞ்சம் சுமூகமான போக்கை இந்த டைமு கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா அவங்க மூலிமா கூட ஏதாவது ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். அதனால் முடிந்த அளவுக்கு சக கலைஞர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் முக்கிய பொறுப்புகள் இந்த டைமு தேடி வரும். அதன் மூலிமா நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்த ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றியாக முடியக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வாக்குவாதங்களை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வாக்குவாதங்களை தவிர்க்கிறதுனால நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வாக்குவாதம் இருக்கிறதுனால மனதில் ஒரு விதமான பயம், குழப்பம், பதட்டம் இதெல்லாம் ஏற்படும். அதனால் கரெக்டான ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இதை கொஞ்சம் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய புத்தி ரொம்ப தெளிவாக இருக்கும். அதனால் நல்ல ஒரு முடிவு எடுப்பீங்க. அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அது பல வெற்றிகளை உங்களை தேடித்தரும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய கடினமான உழைப்பு போட்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிதாக தொழில் தொடங்குறது, புதிதாக தொழிலை விரிவுபடுத்துறது அல்லது ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் இந்த வாரத்தில் பண்ணுவீங்க. அப்படி சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சிங்கனாவே போதும், கண்டிப்பாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாகவும் உங்களுக்கு அமையும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வதற்கான ஒரு வாய்ப்பு இந்த வாரத்தில் அமையும். அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை தேடித்தரும். சந்திரன் சாதகமாக இந்த வாரத்தில் சஞ்சரிக்கிறதுனால சந்திர பகவானால் நிறைய நன்மைகள் இந்த வாரத்தில் கிடைக்கும். உங்களுடைய மனதுக்குள்ளே இருந்த அந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய பேச்சாற்றலும் இந்த டைம் சிறப்பாக இருக்கிறதுனால பல காரியங்களை இந்த டைம் நீங்கள் பேசியே சாதிக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. உங்களுடைய பேச்சு ரொம்ப தெளிவாக இருக்கும். ரொம்ப யோசித்து பேசுவீங்க, ஆனால் தெளிவாக இருக்கும். அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய புத்தி ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற முடிவும் ரொம்ப தெளிவாக இருக்குது. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. குடும்பத்தினரோட எங்கேயாவது கேளிக்கை விருந்து நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. குடும்பத்தில் இருந்த நீண்ட நாள் பிரச்சனை எல்லாமே இந்த வாரத்தில் சரியாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. இருந்தாலும் அதில் கூட உங்களுடைய புத்திசாலித்தனம் தான் இந்த டைமு வெல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எதுலையுமே ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. அப்படி ரெண்டுமே இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் பெறக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக நீங்கள் செயல்பட்டு பல சாதனைகளை செய்ய போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வரவே வராது அப்படின்னு நினச்ச ஒரு பணம் கூட இந்த வாரத்தில் வசூலாகக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இந்த வாரத்தில் வெற்றியாக முடியக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. மேல் அதிகாரியோட பாராட்டும் கிடைக்கும். பலருடைய நன்மதிப்புக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ஒரு சில விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க.
பெரிதாக எந்த ஒரு பாதிப்பும் வராது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்க, புத்தி தெளிவாக தொடர்ந்து நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த பிரச்சனைகள், எதிர்ப்புகள் இது எல்லாமே விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய மனோதைரியமும் அதிகரிக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையோ அல்லது துளசி மாலையோ சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையிலையும் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.